இல்லை இது ஒரு தனியாக ஒரு தியானம் உட்காந்து ஒரு இருபது நிமிஷம் ஒரு மணி அப்படி கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு நம்ம நடந்துட்டு பேசிக்கிட்டு இன்னொருத்தர் கூட ஒரு கருத்து பரிமாற்றம் ஏற்படும் போது, இல்லை நம்ம தனியாக உட்காரும்போது எந்த ஒரு ஒரு கிரியா, இது ஒரு பயிற்சி எதுவும் இல்லை, அவங்க சொல்கிற ஒவ்வொரு டெக்னிக்குமே வந்து தியானம் தான். ஆனால்
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தியான முகாம் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. தியானங்கள் வந்து ஐயா வந்து சொல்லி கொடுத்தாங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எனக்கு ஆனால் ரொம்ப பிடிச்சது வந்து ஃபஸ்ட்டு பார்த்த சர்வரூப தியானம். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எப்பயுமே எதையுமே நம்ம கவனிக்கவே மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம், நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம். இதில் தான் வந்து எல்லா விஷயங்களையும் முழுமையாக கவனிக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. மற்றபடி எல்லா தியானங்களுமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு தியானமும் நம்முடைய ஒவ்வொரு நிலையிலையும் இருந்து நம்ம வந்து எப்படி வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது மற்றவங்க வந்து நிறைய விளக்கங்கள் கேட்குறப்ப நமக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து புரிஞ்சுது. எல்லாமே இந்த ஒரு மாத கால அனுபவம் பண்ணி பார்க்குறப்ப தான் இன்னும் அதில் ஏதேனும் விளக்கங்கள் தேவைன்னா கூட மறுபடியும் உங்கள் எல்லாத்தையும் தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தியான முகாமில் பங்கேற்றது குறித்து பெருத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐயாவோட புக்குங்க, ஐயாவோட யூடியூப் சேனல், இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். போன வருஷம் மே மாதம் மீட்டிங்க்கு ஞான முகாமுக்கு வந்திருந்தேன். இப்போ இந்த தியான முகாமுக்கு வந்திருக்கு. புக்கு படிச்சுட்டு இதில் கடைசியாக அவர் சொல்கிறது வந்து ஒன்றே ஒன்று தான், thought வேறு திங்கிங் வேறு. தாட்டையும் திங்கிங்கையும் இது பண்ணக்கூடாது, தாட்டை வந்து அப்படியே விட்டுடணும் அப்படின்ட்டு. அதே தான் தியான முகாம்லையும் பார்த்தேன், அதே தான் ஞான முகாம்லையும் பார்த்தேன், அதே தான் இருக்குது. அதையே வேறு வேறு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது ஒரு வகையில் புரிய வச்சணும்னு முயற்சி பண்ணுறாங்க. எந்த வழியில் நமக்கு புரிஞ்சிக்க முடியுதோ அந்த வழியில் புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்ன்றது. இவ்வளோ எளிமையா, இவ்வளோ இதை விட எளிமையா இது யாருமே சொல்லி தர முடியாது. ஆத்திச்சூடி கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. ஆத்திச்சூடியை விட எளிமையா இருக்கு இந்த தியான முறைகள். ஆனா இதை பின்பற்றுவது என்பது புரிந்து கொண்டால் ஈஸி, புரியலன்னா கடினம். அவ்வளவுதாங்க. மிக பயனுள்ளதாக இருந்தது. நன்றிங்க.
நான் தியான முகாமுக்கு வந்து பங்கேற்று ஐயா கூட இருந்ததே ஒரு பெரும்பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எனக்கு ஐயாவை பற்றி எதுவுமே தெரியாது. ஞான முகாம்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க வந்து நீ நீங்கள் ஓப்பன் மைண்டோடு போங்க, என்ன கற்றுக்க போகிறோன்னு தெரியாமலே போங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்றைக்கி மொதல் நாள் ஞான முகாம் நான் சென்னையில் அட்டன் பண்ணும்போது எனக்கு முக்கால் நாள் அந்த கிளாஸில் என்ன நடக்குது, என்ன சொல்ல வராங்கன்னே புரியலை. ஆனால் காலையில் நான் ஐயாவை பார்த்தபோது அவர் சொல்ல வந்தது எனக்கு புரியலை. ஆனால் அவர் கூட இருக்கும்போது ஒரு தன்மயத்துவம், அது எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல, ஒரு பரவச நிலை அனுபவம். ஐயா அது கூட நிலைக்காது, அதையும் விட்டுறணும்னு பிரவாகத்துலன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் ஐயா கிட்ட ஏதோ ஒரு எனர்ஜி ஃபீல் பண்ணேன். அது அதுக்கப்புறமா அன்றைக்கி ஈவினிங் ஜீவமணி ஐயா வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அதில் ஞானத்தோட முழு புரிதலையும் எனக்கு அந்த ஒரு மணி நேரத்திலேயே கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த நாள் ஐயா சொல்ல வந்தது எல்லாமே எனக்கு முழுமையாக புரிந்தது. இது நடந்து மூணு வருஷம் ஆகியும் இன்றைக்கி வரைக்கும் நான் எத்தனையோ அதுக்கு ஞானம் பெறுறதுக்கு முன்னாடி கூட நிறைய ஸ்பிரிச்சுவல் ஸ்கூல்ஸ் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன், நிறைய மெடிடேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். எல்லாத்துலேயுமே நம்ம மனதை எப்படி அமைதியாக வச்சுக்கணும், எப்படி இருந்தால் நம்ம வந்து பரவச நிலையிலேருந்து கடவுள் அடைய முடியும், இந்த மாதிரி ஒரு குறிக்கோளை வச்சு தான் வந்து முன்னோக்கி வச்சு தான் நம்ம வந்து எல்லாமே கற்றுக்கிட்டோம். ஓகே, இது நடந்தால் தான் நமக்கு வந்து முழுமை அடைய முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து எல்லாமே செஞ்சு செஞ்சு எனக்கு வந்து நிம்மதி கிடைக்கல. ஞான முகாம் அட்டன் பண்ண பிறகு கூட எனக்கு உடனே கிடைக்கல. ஆனால் இதுதான் வழின்னு எனக்கு முழுமையாக தெரிஞ்சு போச்சு. அன்னியிலேருந்து ஐயா கூட தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு எதுவுமே ஒரு கட்டமைப்பு இல்லாத ஒரு காத்தாடி மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தது என்ன, முதல்ல ஒரு இடத்துல நிற்க வச்சு ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு பேஸ்மெண்ட் போட்டு ஃபவுண்டேஷன் போட்டு கொடுத்தது பகவத் ஐயாவோட ஞான முகாம் ப்ரோக்ராம் தான். நான் எனக்கு அந்த மூணு வருஷம் ஃபவுண்டேஷன் நின்றுடுச்சு. எனக்கு இப்போ இதுதான் நிலை, என்னோட இயற்கை நிலை என்ன அப்படின்றது புரிய வச்சு அதுவும் கூடவே நான் இருந்தேன். தியான முகாம்ன்றது புதுசாக அறிமுகப்படுத்தின பிறகு இது நம்ம ஆல்ரெடி நிறைய பண்ணியிருக்கோம் இல்லையா, இப்போ என்ன புதுசாக சொல்ல போகிறாங்க அப்படின்ற ஆர்வம் எனக்கு இதில் இருந்துச்சு. ஏன்னா சொல்ல போகிறது வந்து பகவத் ஐயா. ஏன்னா மற்ற தியான முகாமில் மற்ற மெடிடேஷனில் வந்து வெவ்வே வெவ்வேறு கோணங்களில் வந்து தியானத்தை நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இதில் சொல்லிக் கொடுக்குற தியானம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் ஜாஸ்தியாக இருந்தது எனக்கு. இப்போ தான் அதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்தது. ஐயா கொடுத்த இந்த தியானம் வந்து நான் இது வரைக்கும் படித்த நாலஞ்சு தியான தியானத்தை விட ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது வந்து ஒரு டெக்னிக்காக கொடுத்தாரு. இது இந்த தியானம் எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் எதிர்கொள்கிற பல பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை புற வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதில் தியானத்தை எப்படி வந்து நம்ம இன்கார்பரேட் பண்ணுறது, இது எப்படி உள்ளே கொண்டு வர்றதுன்றது தான் இது முக்கியமான ஒரு ஒரு தலைப்பில் தான் இது மொ மொத்தமே நடந்தது. அப்ளிகேஷன், எப்படி ஒரு விஷயத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறதுன்றது. இல்லை இது ஒரு தனியாக ஒரு தியானம் உட்காந்து ஒரு இருபது நிமிஷம் ஒரு மணி அப்படி கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு நம்ம நடந்துட்டு பேசிக்கிட்டு இன்னொருத்தர் கூட ஒரு கருத்து பரிமாற்றம் ஏற்படும் போது, இல்லை நம்ம தனியாக உட்காரும்போது எந்த ஒரு ஒரு கிரியா, இது ஒரு பயிற்சி எதுவும் இல்லை. அவங்க சொல்கிற ஒவ்வொரு டெக்னிக்குமே வந்து தியானம் தான். ஆனால் ஆல்ரெடி கட்டி வச்சிருந்த ஃபவுண்டேஷனில் இப்போ இனியிலிருந்து நான் பில்டிங் கட்ட ஆரம்பிக்க போகிறேன். இந்த தியானன்றது வந்து ஒரு பில்டிங். அடுத்து ஞானம் எனக்கு கொடுத்த அந்த அடிப்படையிலேருந்து தான் நான் இதை வந்து கொண்டு போக போகிறேன். இது வந்து எனக்கு எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இது வந்து கிடைக்கணும் அப்படின்னு நான் எல்லாரையும் இல்லை கட ஆண்டவனை முக்கியமாக வேண்டிக்கிறேன். இந்த எழில்மிகு பகவத் பவன் அப்படின்னு நான் சொல்ல, இன்னும் தமிழில் என்ன சொன்னால் எழில் கொஞ்சம் எழில், அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். சுற்றி பசுமையாக, இந்த கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக, அந்த பசுமையை பார்க்கும்போதே மனசுக்கு அப்படியே ஒரு அமைதி கிடைச்சிருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே அவ்வளோ சுத்தமாக இருக்குது. சாப்பாடெல்லாம் கூட அவ்வளோ சுவையாக செஞ்சு கொடுக்குறாங்க. கண்ணுக்கு விருந்து, நாக்குக்கும் விருந்து, மனசுக்கும் இந்த முகாம் அட்டன் பண்ணும்போது விருந்து கிடைக்குது. இது ஒரு உதாரணம் ஜீவனையா கடைசியாக சொன்னார், பாத்திரம் இருந்தால் தானே அதில் தண்ணி நிற்கும், தண்ணி அதோட உருவம் எடுத்து நிற்கும். பாத்திரமே இல்லைன்னா தண்ணி அது பாட்டில் ஓடும். இந்த பாத்திரத்தில் தான் நம்ம வந்து நம்மளோட உணர்ச்சிகளும் உணர்வுகளும் யோசனைகளும் எல்லாமே அடக்கி வச்சுருக்கோம். இந்த பாத்திரத்தையே இங்கே விள விலக்கி வைக்கிறதுக்கு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதனால் நாமளும் சரி, நம்ம குடும்பமும் சரி, நம்ம சுற்று சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் சரி, நம்மளும் சரி, எல்லாருக்குமே நன்மை அடையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் உண்மையும் கூட. மிக்க மிக்க நன்றி.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வேலைகளோட வேலைகளை அந்த தியானத்தையும் இணைச்சிக்கிடலாம். அப்படி விதமான தியானங்கள் தான் ஏழு வகையான தியானங்கள் பண்ணுறோம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஆனால் பொதுவாக சக்திகள் கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த தியானத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடணும், அது நமக்கு தேவையில்லை. இந்த ஆனந்த அனுபவங்கள் கூட ஒரு அளவோடு வச்சுக்கிட்டால் போதும். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டால் போதும். பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இப்படி ஒரு தியானத்தோடு நீங்கள் அந்த எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி, உங்களை உங்களை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் மாதிரி இருக்கும். உங்களை எந்த பிரச்சனையுமே உங்களை பாதிக்காது. சில தியானங்கள் நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். அது யாருக்குன்னு சொல்லி சொன்னால், சில இந்த ஓசிடி ப்ராப்ளம், மனோரீதியான டென்ஷன் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் அந்த தியானத்தில் ஈடுபட்டான்னு சொன்னால் அந்த ஓசிடி நோய்களும் குணமாயிரும். அதே நேரத்தில் அந்த டென்ஷன் உங்களை தாக்காத நிலையில் குறை இதாயிரும். ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, இந்த மாதிரி மன இறுக்கங்கள் இருக்கிறவங்க, மனோரீதியான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாமே அந்த தியானத்தை பழகுனான்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சமநிலைக்கு வந்துடும். இந்த இத்தனை தியானங்கள் என்னென்னு சொன்னால் நீங்கள் பல ரொம்ப காலம் பழக வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு ஏழு வகையான தியானத்தை சொல்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு தியானம். இப்படி நீங்கள் வந்து ஏழு நாள் ஏழு தியானத்தை பழகினா போதும். ஒரு மாதம் பழக மட்டும் பழகினா போதும். அதுக்கு பிறகு நீங்கள் இந்த தியானத்தையே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த தியானம் உங்களோட சேர்ந்துக்கிடும், உங்கள் லைஃபோட உங்களோட சேர்ந்துக்கிடும். எந்தெந்த சூழ்நிலைக்கு எது தேவையோ அது தானாகவே வரும். நீங்களே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை இந்த தியானம் முகாம் அட்டன் பண்ணி இந்த ஏழு வகையான தியானத்தை கற்றுக்கிட்டால் போதும். பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் இது சம்மந்தமாக இது பண்ண வேண்டியதில்லை. கற்றுக்கிட்ட பிறகுமே ஒரு ஒரு மாதம் மட்டும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தியானம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்தை பொறுத்த அளவில் நீங்கள் ஒரு அஞ்சு நாள் பண்ண வேண்டிய, ஒவ்வொரு தியானத்தையும் ஒரு அஞ்சு நாள் பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளோதான். பிறகு நீங்கள் லைஃப் லாங்காக பண்ண வேண்டியதில்லை, ஒரே ஒரு மாதம்தான். எங்கிட்ட கற்றுக்கிட்டது மூணே மூணு நாள் தான். மூணு நாளில் நாங்கள் ஏழு வகையான தியானத்தையும் கற்றுக் கொடுத்துட்றோம். அதனால் நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்பு, நீங்கள் இந்த மாதத்துல கூட நீங்கள் அதை பதிவு பண்ணிட்டு வரலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் இன்ட்ட நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.